Malaysia வில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி தான் பெரிய அளவில் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, தங்களுடைய வீடுகளுக்கு கீழே பைப்லைன் போயிட்டுருக்கு. அந்த பைப்லைன் அப்படிங்கிறது ஒரு டைம் பாம் மாதிரி தான், எப்போ வேணாலும் அது வெடிக்கலாம். அப்படி எதற்கு சிரமப்பட்டு ஒரு பைப்லைனுக்கு மேலே வீடு கட்டுறாங்க அப்படின்னு கேட்டால், வீடு கட்டினதுக்கு பிறகு தாங்க பைப்லைனே பூமிக்கு அடியில் சொருகியிருக்காங்க. இந்த வேலையை பார்த்ததுனால Malaysia வில் இன்றைக்கி ஒரு பெரிய பைப்லைன் வந்து கேஸ் போயிட்டு இருக்கக்கூடிய பைப்லைன் அப்படியே வெடித்து சிதறி இருக்குது. ஒரு அணுகுண்டு வெடித்ததை போல காட்சியளிக்குது. இது ஆரம்பம்தான், ட்ரைலர்னு சொல்லுவாங்கல்ல படத்தில், அது மாதிரி தான். இன்னமும் நம்ம ஊரில் இந்த கெயில் பைப்லைன்லாம் இருக்குல்ல, அதையும் இதையும் முடிச்சு போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PrasathSignature. Malaysia வில் புத்ரா ஹட்ஸ் அப்படின்னு ஒரு பகுதி, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்கு. அந்த பெட்ரோல் பங்குக்கு கீழே வந்து பைப் லைன் இருக்கும். என்ன பிரசாத், பெட்ரோல் பங்கு அப்படின்னாலே அதுக்கு கீழே வந்து பெட்ரோல் நிரப்புவதற்கான கேஸ் பைப் லைன் போகிறது வழக்கம் தானே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்கில் அந்த பெட்ரோல் பங்குக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குழி ஒன்று தோண்டியிருப்பாங்க. அந்த குழிக்குள்ளே அந்த கேஸை நிரப்புறதுக்கு, பெட்ரோலை நிரப்புவதற்கு, டீசலை நிரப்புவதற்குன்னு ஒரு பெரிய கொள்கலன் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியான விஷயங்கள் இதே பெட்ரோல் பங்க்லையும் இருக்குது. ஆனால் இதில் அடிஷ்னலாக கூடுதல் இன்ஃபர்மேஷன், Malaysia வில் இந்த புத்ரா ஹட்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் பங்குக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கேஸ் நிரப்புறாங்கல்ல, நிரப்பி வச்சுருக்காங்கல்ல, அந்த கொள்கலனோட சேர்த்து ஜாயிண்ட் அடித்து ஒரு பைப்லைன் ஒன்று போகுது. இந்த பைப்லைன் வந்து கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டருக்கு ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு சீரியஸ் பைப்லைன். நீங்கள் சயின்ஸ்லாம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகாக சீரியஸ்ஸு பேரலல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீளமாக போயிட்டுருக்கும் அது. அந்த பைப்லைன் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு அடியில் எங்கெங்கெல்லாம் வந்து இவங்க கனெக்ஷன் கொடுத்து எந்தெந்த பெட்ரோல் பங்கெல்லாம் கனெக்ட் பண்ணுறாங்களோ அந்த பைப்லைன் வந்து டோட்டலாக அப்படி போகுது. இதில் இன்னும் கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? அந்த பைப்லைன் வீடுகளுக்கு கீழேயும் போகுது. அண்டர் கிரவுண்டில் சீனாக்காரன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் விட்டு வீடு மேலே இருக்கும், குழந்தைங்களை வந்து அந்த மெட்ரோவில் வந்து வீட்டினுடைய ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைய வந்து ஸ்கூல்லேருந்து கொண்டு வரக்கூடிய குழந்தைய மேலே அப்படி லிஃப்ட் பண்ணிவிட்டு பாய் காமிச்சிட்டு அந்த டிரைவர் போகக்கூடிய காட்சிகள்லாம் வந்து ஏஐ மாடல்லாம் செஞ்சுருப்பாங்க. இது சைனாக்காரன் செய்கிறது. இது மலேசியாக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பூமிக்கு அடியில் மக்கள் வந்து அன் அண்டர் கிரவுண்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பைப் லைன் போகிறத எல்லா மக்களும் உணர்றாங்க. ஆனாலும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இது கவர்மெண்ட்டு ப்ராஜெக்ட்டு. டோட்டலாக வந்து ஒரு நானூறு வீடுகள் வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனால் பாதிக்கப்படுதுன்னு கவர்மெண்ட்டை பெட்டிஷன்லாம் பல காலமாக எழுதி தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இந்த சபா அண்டு சரவாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் பைப்லைன் ப்ராஜெக்ட் ஆகட்டும், இந்த பென்சுலார் கேஸ் யூட்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு பெரிய ப்ராஜெக்ட், இந்த ரெண்டு பெரிய ப்ராஜெக்டையும் செயல்படுத்துறதுக்கு Malaysia அரசு ரொம்ப காலமாக டைம் எடுத்துக்கிட்டாங்க. காரணம் என்னென்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த எரிவாயுவை கொண்டு போகிறதுக்கான வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராஜடி. இப்போ வெடிச்சுக்கிட்டு இருக்குல்ல சத்தம், இந்த மாதிரியான சத்தத்தோட தான் Malaysia வில் ஒரு பெரிய கேஸ் பைப்லைன் வந்து வெடிச்சுது. இப்போ நான் சொன்னேன்ல, இந்த புத்ரா ஹட்ஸ் அப்படிங்கிற பகுதியில் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் பைப்லைன் இப்படி வெடிச்சதனுடைய விளைவு தான் ஒரு பெரிய அணுகுண்டு வெடித்த ஃபீலை வந்து உருவாக்கியிருக்கு. அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் மக்களை காயப்படுத்தியிருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்டோர் உடல் வந்து கருகி இருக்கு அப்படிங்கிறாங்க. வெள்ளத்தோலில் இருந்தியப்பா என்னடா கண்ணங்கரேன்னு ஆயிட்டு அப்படின்னு கேட்டால், அண்ணே கேஸ் பைப்லைன் வெடிச்சிருச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போகிறாங்க. ஆனாலும் அந்த மக்கள் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படலை. தங்களுடைய வீடுகளுக்கு கீழே இப்படி ஒரு பைப்லைன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நிறையா மலேசிய மக்களுக்கு தெரியவே தெரியாது. சொந்த வீட்டுக்காரப்பா உன் வீட்டுக்கு கீழே பைப்லைன் போகுதுடா அப்படின்னு கேட்டால் அவனால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. ஸோ இப்படி மலேசிய அரசு தன்னுடைய மக்களை வந்து பலிகடாவாக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கான வீடியோ காட்சிகளையும் நீங்கள் பார்த்தீங்க. இப்போது இதனால் பாதிக்கப்பட்டது யாருன்னு கேட்டால் பொதுமக்கள் தான். அரசாங்கத்துக்கு எந்த விதமான இழப்பும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த ப்ராஜெக்டை எதுக்காக அவங்க செயல்படுத்தணும் அப்படின்னு கேட்டால் நவீன டெக்னாலஜி அப்படிங்கிறாங்க. இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நம்ம ஊர்லேயும் நடந்துச்சு. ஓஎன்ஜிசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கம்பெனி புதுக்கோட்டை பட்டுக்கோட்டை ஏரியாக்களில் வவ விவசாய நிலங்கள் இருக்குல்ல, அந்த விவசாய நிலங்களுக்கு அடியில் வந்து பைப் லைன் போட்டாங்க. மீத்தேன் எடுக்கிறேன் அப்படின்னாங்க. விவசாய நிலத்துக்கு அடியிலேருந்து மீத்தேன் எடுக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த மீத்தேன் எடுத்த மீத்தேனை வந்து பைப் லைன் வழியாக அவங்களுடைய கம்பெனிக்கு கொண்டு போனாங்க. கம்பெனியில் இருந்து லாரி மூலியமாக வெவ்வேறு நாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. விவசாய நிலத்தை கொடுத்த அந்த விவசாயிக்கு நிலமும் பால்பட்டு போயிடும், அவனோட வாழ்வாதாரமும் கெட்டு போயிடும், அவன் விளைவிச்சு தரக்கூடிய பொருட்கள்லையும் தரம் இருக்காது. இதன் காரணமாக பட்டுக்கோட்டை புதுக்கோட்டை ஏரியா, ஏன் ஏகப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விளைநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டு முக்காவாசி விவ விவசாயங்கிறது பாழா போச்சு. தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஓஎன்ஜிசி பைப் லைனை எடுங்க அப்படின்னு. ஆனாலும் கவர்மெண்ட் அதுக்கு செவி சாய்க்க மறுக்குது. கேட்டால் நவீன டெக்னாலஜின்றாங்க. இன்றைக்கி Malaysia வில் இப்படி ஒரு விபத்து நடந்திருக்குல்ல, இதுக்கு பேரலாக இன்னொரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கெயில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ப்ராஜெக்ட், கெயில் நிறுவனம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒன்பது மாவட்டங்களை தேர்ந்தெடுத்தாங்க. கோயம்புத்தூர், சேலம் உள்ளிட்ட எல்லா மாவட்டங்கள், ராம்நாடு வரைக்குமே. அப்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இணைக்கக்கூடிய அந்த கெயில் திட்டம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, பூமிக்கு அடியில் வந்து கேஸ் பைப்லைனாக கொண்டு போகிறது தான் அந்த பெரிய ப்ராஜெக்ட்டு. சரி, இது எதுக்குடா கொண்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு வீடுகளுக்குமே வந்து இலவசமாக நாங்கள் கேஸ் சப்ளை பாருங்கள், உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே பூந்து நாங்கள் கேஸ் கொடுக்குறோம். இனிமேல் வந்து கேஸ் வந்து நீங்கள் வெளியிலேருந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை, அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா முப்பது ரூபாலாம் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. உங்களுடைய வீடுகளுக்கே நேரடியாக அந்த பிஎன்ஜி முறைப்படையில் வந்து உங்களுக்கு கனெக்ஷன் வந்துடும். சரிங்க, அந்த பைப் லைன் எங்கே போகும் அப்படின்னு கேட்டால் பூமிக்கு அடியில் தான் போயிட்டுருக்கும் அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு வீடுகளுக்குமே அப்படி மாதிரி போகுமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், எல்லா வீடுகளுக்கும் போகும். யாருனாலும் எப்படினாலும் அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. வெடிச்சிச்சுன்னா செதற வேண்டியதான், போய் சேர வேண்டியதான், ஐயோ அம்மா அப்படின்னு திருப்பதியில் இருக்கிறவன் வெங்கடாச்சலபதியும் கத்த வேண்டியதான், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவன் அவனுக்கு தெரிஞ்ச சாமியில் கத்த வேண்டியதான். அப்போது காடுகர கம்மா எல்லா பக்கமும் பைப் லைனை கொண்டு வந்து இந்த கெயில் நிறுவனம் வந்து திணிக்க ஆரம்பித்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நவீன வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதனுடைய விளைவு மக்கள் அந்த திட்டத்தை ஏற்றுக்கல. விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, விளை நிலங்கள் இந்த மாசுபடுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி குடிக்கிற தண்ணியில் கூட கேஸை கலந்துட்டீங்க அப்படின்னா எதரா சாப்பிடுவீங்க, எதரா குடிப்பீங்கிற கேள்வியை விவசாய மக்கள் கேள்வியாக முன் வச்சு பெரிய போராட்டம்லாம் நடத்துனாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் கேஸ் போச்சு. ஆனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீக்கமர நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பூமிக்கு அடியில் என்னென்னா, டொம்மு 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 டொம்முன்னு தட்டினோம் அப்படின்னா பூமிக்கு அடியில் வந்து நம்ம புதைச்சி வச்ச பழைய காலத்தில் இருக்கக்கூடிய சிலைகள் தான் ஒரு காலத்தில் வெளியில் வரும். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அதை தட்டி அந்த கல்வெட்டை தேடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய சாமியினுடைய சிலைகளை தோண்ட தோண்ட சிலைகளாக தமிழ்நாட்டில் வெளியில் வந்த காலம் போய் இன்றைக்கி தோண்ட தோண்ட வந்து பைப்பு தான் வருது. இந்த பைப்பு எங்கடா போகுது அப்படின்னு கேட்டால், இல்லை அந்த கெயில் நிறுவனம் தோண்டி போட்டு போனாங்க, அது மீதி பாதி கிடக்கு அப்படின்னு. அந்த அளவிற்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் விவசாய நிலத்துக்கு கீழே வந்து ஒரு மண்வெட்டி வச்சு வெட்டினா கூட கீழே வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் தான் போயிட்டுருக்கு. விளைநிலங்கள் எல்லாமே சேதாரமாயிடுச்சு. Malaysia வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விபத்து அப்படிங்கிறத மையப்படுத்தி தமிழ்நாட்டில் இந்த கெயில் நிறுவனத்துக்கும் ஓஎன்ஜிசிக்கும் தடை விதிச்சாங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பெரிய அணுகுண்டு சேதத்தை வந்து தவிர்க்கலாம். அணுகுண்டு மாதிரி இப்போ வெடித்து இவ்வளோ பெரிய தீப்பிழம்பு காட்சி தந்ததில் Malaysia வில், அதே மாதிரியான நிகழ்வு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நம்ம ஊரில் அந்தளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டாக கூட இல்லை. அங்கே அந்த விபத்து ஏற்பட்ட உடனே மூன்று கேஸ் நிறுவனங்களுமே தங்களுடைய கேஸ் விநியோகத்தை நிறுத்தினாங்க. அங்கங்கே லாக்கிங் சிஸ்டம் இருக்குது. அந்த லாக்கிங் சிஸ்டத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கேஸ் போகிறத நிப்பாட்டினாங்க.
நம்ம ஊரில் வந்து இந்த பாதாள சாக்கடை திட்டம் பார்த்துருக்கீங்கல்ல, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல குழி இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து அடப்பு இருக்கும், இன்னொரு இடத்துக்கு போ போ இன்னொரு இடத்துலையும் போட்டிருப்பாங்க. ஆனால் இதுக்கு அதுக்கும் அதை ஜாயின் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம ஊரில் டெக்னாலஜி இருக்குது, கான்ட்ராக்ட் வந்துருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு கான்ட்ராக்ட் இருப்பான், அதுலேருந்து அதுக்கப்புறம் வேறு ஒரு கான்ட்ராக்ட் இருப்பான். ஒருத்தன் தோண்டுவான், ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா காசு அடிச்சுட்டு போயிடுவான். அப்போ எல்லாம் சேர்ந்தது தானடா ஒரு பெரிய குழாயின்னு கேட்டால், இல்லை இல்லை இது ஏன் ப்ராஜெக்ட், இது ஓன் ப்ராஜெக்ட்னு கை நீட்டிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் தமிழ்நாட்டில் வேலை நடக்கும். எவனும் எந்த வேலையும் உருப்படியாக செய்ய போகிறதில்ல. நம்ம தமிழ்நாட்டில் அப்படி ஒரு திட்டம் தான் இந்த பூமிக்கு அடியில் பதிக்கப்பட்ட பைப்லைன் ப்ராஜெக்ட். கெயில் நிறுவனமாகட்டும், ஓஎன்ஜிசி ஆகட்டும், இதெல்லாம் தொடச்சி தூக்கி எறிய வேண்டிய வேலையை உச்சநீதிமன்றம் செய்யணும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் இதை நேராக வந்து பார்க்குறதுக்கு நீதிபதிகளுக்கு நேரம் இல்லை. ப்ராக்டிக்கலாக இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரியாமல் ஏசி ரூமில் உட்காந்து தீர்ப்பு எழுதக்கூடிய நபர்களுக்கு எப்படி தெரியும் மக்களுடைய வலியும் வேதனையும்? Malaysia வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை கூடிய விரைவில் தமிழ்நாட்டிலும் ஏற்படும். அப்படி ஒரு நிலை வரும்போது அதை பார்க்கறதுக்கு நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது. அது இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷத்திற்கு பிறகு, நம்ம இறந்ததற்கு பிறகு நடக்கட்டும் அப்படின்னு இறைவனிடத்தில் வேண்டி நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.